கெஞ்சர் அப்படி வடிவேல்ட்ட, அண்ணா திருப்பூர்லேருந்து வந்துட்டா அப்படிங்கண்ணா, நடிக்கட்டுங்கண்ணா. ஓ காசு வாங்கிட்டியா? உன்றாளா காசு வாங்கிட்டேன். சரி சரி இதோட சரி வர சொல்லு அப்படின்ட்டு போய் நின்று அப்படின்னு கரெக்டாக சீன் நடக்குது. கேமரா டி ஆயிடுச்சு. நான் நிற்கிறேன். கரெக்டாக வடிவேல் வர்றேன் அப்படி. அண்ணா இங்கே வாங்கன்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு சீன் சொல்கிறாருங்க டைரக்டரு. வடிவேல் எப்படி ஏற இறங்குன்னு பார்த்தேன் அப்படி. செந்தில் யாரு? அண்ணா நம்ம தானே நடிப்புங்க. என்னப்பா மூஞ்சி சரியில்லைப்பா. ஐயா இதெல்லாம் சினிமாக்கு மூஞ்சி இல்லை, இந்த மூஞ்சி சிரிப்பு மூஞ்சி, இது ஆகாது, போச்சல் போச்சல், வேண்டாம் வேண்டாம். ஏய் நம்மளை கூப்பிடுறா. யாரு தெரியுங்களா நம்ம ஆளுங்கிறவரு? ஒரு சீன் அடிக்கிற சீனுக்கு எட்டு பேர்த்த டைரக்டர் கூப்பிட்டு ஏழு பேர் அங்கே சென்னைக்காரங்க, எட்டாவது ஆள் நான் நான் போய் நிற்கிறேன். வடிவேல் பார்த்துட்டு யார் யார் போய் நடிக்க வர்றது அப்படின்னு. ஏய் இவன் எதுக்கு, அவனை தாட்டி விடு, எஸ்ட் எதுக்கு ஆள் போடுற, போதும் இவனுக்கு போகுது அப்படிங்கிற அப்படின்னு. சார் இல்லைங்க சார், நான் ஊருக்கு போகிறேங்க சார், வேற ஏதாவது பார்க்குறேன். இல்லை சார் அங்கேருந்து வந்துட்டேங்க, என்ன நம்பி நீங்கள், நான் கண்டிப்பாக நடிச்சிட்டு நீங்கள் போங்க அப்படிம்பாரு. சரி நைட்டு ரூம் கொடுத்துருவாங்க, சாப்பாடு போட்டு சாப்பிட்டு ரூமில் தங்கிக்குவாங்க. அடுத்த நாள் அதே மாதிரி சீனுக்கு கூப்பிடுவார். யார் ஒரு தீ புகை ஸோ ஊதுபத்தி புகையெல்லாம் போட்டு போவாங்க சாம்பிராணி, அது கொண்டு பஞ்சு கட்டை கொண்டு போய் தீ பத்திரு, அப்புறம் கருகிருவாங்க எல்லாரும். அந்த சீனுங்க அந்த சீன் இப்போ செய்ய சொல்லி எல்லாம் ரெடி ஆகிட்டார். உன்னை வடிவேல் கூப்பிட்டோன்னே உன்னை அங்கேருந்து வந்து யார் இவனா? ஏய் என்னென்ன மறுபடியும் மறுபடியும் இவனை கூப்பிட்டு இருக்கிற, போச்சொல்லு, இவனு நடிக்கிறதுக்கு மூஞ்சி நல்லா இல்லைப்பா, இந்த மூஞ்சி சிரிப்பு மூஞ்சிப்பா, போச்சொல்லு போச்சொல்லு அப்படின்ட்டு. காமராஜன் ஒருத்தர் நம்மளுக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. அவர் வந்து இன்று வரைக்கும் கோ டைரக்டராக தான் இருக்காருங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் அவர் எனக்கு பழக்கங்க. பதினஞ்சு வருஷமாக இன்னமும் கோ டைரக்டராக தான் இருக்கார். இன்னும் டைரக்டர் ஆகல, அவர் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்காருங்க. அவர் வந்து எனக்கு நல்லா க்ளோஸ் ஆகிட்டாருங்க. தாயுமானவனில் சரவணன் கூட அசிஸ்டண்டாக இருந்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தாருங்க. அப்போ நான் வந்து எல்லா சரவணன் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸுங்க. அவர் ரொம்ப அவர் வீட்டில் போய் சாப்பிட்ற அளவுக்கு அந்த அளவுக்கு அவர் எனக்கு க்ளோஸு. அதனால அவர் வந்து நல்லா பழகிட்டாருங்க. யார்? காமராஜுங்கிறவர். காமராஜோட ஃப்ரெண்டு வந்து செந்திலுங்க. அவங்க ஒரு படம் பண்ணுறாங்க, சிக்ஸ் பாயிண்ட் டூன்னு ஒரு படங்க. சத்யராஜ் ஹீரோ பண்ணுறாங்க. ஆனால் சத்யராஜ் ஹீரோ ஹீரோவாக பண்ணுறாருன்னு சொல்லி என்ன ஒரு ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே காமராஜ் வர சொன்னாருங்க. சரி போய் ஆஃபீஸில் வந்து, ஆஃபீஸ் எங்கே தெரியுங்களா? சூர்யா ஹாஸ்பிட்டலுக்கு மேலே ஒரு ஆஃபீஸ் இருக்குதுங்க, பெரிய ஆஃபீஸ். ப்ரொடியூசர் வந்து ஆனந்த்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து ரெண்டு பேர் ப்ரொடியூசருங்க. அவர் பேரும் கூட மறந்து போச்சுங்க. ரெண்டு பேர், ஒருத்தர் குண்டா இருப்பார், ஒரு சின்ன பையன் வலுசு. ஆனந்துங்கிற பேர் தெரியும், அவர் பேர் தெரியலைங்க. வர சொல்லியிருந்தாங்க. ஆஃபீஸில் போய் பார்த்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு மாதம் கழிச்சு ஷூட்டிங் வாங்க அப்படின்னாங்க.
அவங்களும் அவங்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டியது செஞ்சேங்க. நான் தனி தானே வச்சுருக்கிறேங்க. அவங்க என்னென்ன கேட்பாங்க எல்லாமே பண்ணாங்க. ஒரு மாதம் வரைக்கும் பண்ணாங்க. பண்ணிவிட்டு ஒரு மாதம் கழித்து கரெக்டாக ஷூட்டிங்க்கு ஏவிஎம்மில் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இங்கேருந்து போனோன்னே இந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, சதா உங்களுக்கு நல்ல காமெடி சீன் இருக்குது, புறப்பட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்கன்னு ரொம்ப சந்தோஷம். தூக்கமே இல்லைங்க வீட்டு வரைக்கும் தூக்கமே இல்லை. எல்லாம் பண்ணி இங்கேருந்து எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஏவிஎம் துருவா போயிட்டேங்க. போனோடனே பெட்டியை கொண்டு ஒரு ரூமில் வைக்க சொன்னாங்க. எல்லாம் சாப்பாடு எல்லாம் க்ளியராக குளிச்சுட்டு எல்லாம் ரெடியாக இருந்தாங்க. மேக்கப்லாம் போட்டு விட்டு நல்லா ரெடி பண்ணிட்டாங்க. ஷூட்டிங் நடந்துகிட்ருக்குது. கரெக்டாக ஷூட்டிங் ஃபேட்டில் ஆலமரத்துக்கு கீழே என்னை நிற்க வைக்கிறாரு. உடனே செந்தில் டைரக்டர் அவர் எனக்கு ஒரு மாதம் நல்லா க்ளோஸ் ஆகிட்டாருங்களாங்க. யாருனால அந்த காமராஜ் மூலியமாக அவர் க்ளோஸ் ஆகிட்டார். செந்தில் டைரக்டர் நல்ல ஆளு, தங்கமான ஆளு, அருமையாக பேசுவார். சதா வாங்க சதா வாங்க சதா அன்பாக பேசுவார். இந்த படத்தில் உங்களுக்கு நல்ல சீன் பண்ணி நடிக்க வைக்கிறேங்க சதா, உங்களை இந்த படத்துக்கு மேலே உங்களை எல்லாரும் கூப்பிட்ற மாதிரி பண்ணுறேங்க சதா அப்படின்னு சொன்னாருங்க. நானும் சந்தோஷத்தில் எல்லாம் போய் மேக்கப் போட்டு நிற்கிறேன். கரெக்டாக சீன் நடக்குது, கேமரா டி ஆயிடுச்சு. நான் நிற்கிறேன். கரெக்டாக வடிவேல் வர்ற அப்படி ஆனால் இங்கே வாங்கன்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு சீன் சொல்கிறாருங்க டைரக்டரு. வடிவேல் எப்படி ஏற இறங்குன்னு பார்த்தேன். அப்படி செந்தில் யாரு அண்ணா நம்ம தானே நடிப்புங்க. என்னப்பா மூஞ்சி சரியில்லைப்பா. ஐயா இதெல்லாம் சினிமாக்கு மூஞ்சி இல்லை, இந்த மூஞ்சி சிரிப்பு மூஞ்சி, இது ஆகாது, போச்சல் போச்சல், வேண்டாம் வேண்டாம். ஏய் நம்மளை கூப்பிடுறா. யாரு தெரியுங்களா? நம்ம ஆளுங்கிறவர் ராஜ்குமார். அவருக்கு டைரக்ஷன் பண்ணுவார் நிறைய படத்தில் ராஜ்குமார். அவரை கூப்பிட்டு அந்த சீனை உட்கார வைக்கிறாரு. நான் பண்ணுற சீனை அவரை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. அழுதுட்டு நான் கண்ணீர் தண்ணி கொட்டுது. பக்கத்தில் இருந்தவங்க ஒரு டைரக்டர், சீரியல் டைரக்டர், அவர் பேர் ராஜாங்க. அவர் வந்து பக்கத்தில் வந்து தட்டி கொடுத்தார். ஹலோ ஊருங்க. ஆமாங்க. ஏங்க இவன் இந்த ஆள் வந்து நீங்களை வேண்டான்னு சொல்கிறான்னா அப்போ நீங்கள் அவனுக்கு எதிரி நிறுத்தம். உங்கள் மூஞ்சி வந்து காமெடி மூஞ்சி, அவன் கூட நடிச்சீங்கன்னா மக்கள் எல்லாம் உங்களை தான் பாராட்டுவாங்க, அவனை ஒதுக்கிடுவாங்க. அந்த ஒரு பயத்தில் தானுங்க உங்களை வேண்டாங்கிறேன். அழுகாதீங்க, தைரியம் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குங்க, வாங்கன்னு சொல்லிட்டார். இல்லை சார் நோட்டு உடம்புலாம் நடுங்குது கிட்டு கிட்டுன்னு. ஏன்னா ஷூட்டிங் பாரு நின்னாச்சு, ஷார்ட் சொல்லிட்டாரு கேர இந்த மாதிரி. அப்புறம் இருந்து அந்த ஆளை கூப்பிட்றாரு நிற்கிறதுக்கு. அவர் வந்து நின்னோன்னு நானும் ஒரு எவ்வளோ சந்தோஷத்தில் இருந்தேன்னு என்னை பார்த்துன்னு, மூஞ்சி சரியில்லை போ சொல்லு, இதெல்லாம் ஒரு மூஞ்சியா, ம் இதெல்லாம் நடிக்கிற மூஞ்சியா, போ சொல்லு போ சொல்லு, ஆகாது ஆகாதுங்கிற. அவர் கெஞ்சுறார், அண்ணா திருப்பூர்லேருந்து வர சொல்லிட்டுண்ணா பண்ணிட்டுண்ணா, ஓ எதா இருந்தா தேர்ந்தா இந்த மூஞ்சி சரியில்லைப்பா, இதெல்லாம் சினிமாவுக்கு தகுந்த மூஞ்சியா அது, ஆ?
கூப்பிடு, நம்மளை கூப்பிடு, கூப்பிட்டு அவங்க வேணுங்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, நாலு நாளாக அதே நிலைமை தான். உன்னை டைரக்டர் சொல்கிறார், சதா நாளைக்கு நடிச்சுக்கலாங்க. சார் இல்லைங்க சார், நான் ஊருக்கு போகிறேங்க சார், வேறு ஏதாவது நான் பார்க்குறேன். இல்லை சதா, அங்கேருந்து வந்துட்டேங்க, என்ன நம்பி நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக நடிச்சிட்டு நீங்கள் போங்க அப்படிம்பாரு. சரி நைட்டு ரூம் கொடுத்துருவாங்க, சாப்பாடு போட்டு சாப்பிட்டு ரூமில் தங்கிக்குவாங்க. அடுத்த நாள் அதே மாதிரி சீனுக்கு கூப்பிடுவார். யார் ஒரு தீ புகை ஸோ ஊதுபத்தி புகையெல்லாம் போட்டு போவாங்க சாம்பிராணி, அது கொண்டு பஞ்சு கட்டை கொண்டு போய் தீ பத்திரு, அப்புறம் கருகிடுவாங்க எல்லாரும். அந்த சீனுங்க, அந்த சீன் இப்போ செய்ய சொல்லி எல்லாம் ரெடி ஆகிட்டார். உன்னை வடிவேல் கூப்பிட்டோன்னே உன்னை அங்கேருந்து வந்து, யார் இவனா? ஏய் என்னென்ன மறுபடியும் மறுபடியும் இவனை கூப்பிட்டுட்டு இருக்கிற, போ சொல்லு. இவனு நடிக்கிறதுக்கு மூஞ்சி நல்லா இல்லைப்பா, இந்த மூஞ்சி சிரிப்பு மூஞ்சிப்பா, போ சொல்லு போ சொல்லு அப்படின்றாங்க. அண்ணா என்னண்ணா? ஆமாம் போ சொல்லு, நம்மளை கூப்பிடுன்னு சொல்லி உன்னை தியாகு அவரை கூப்பிட்டு அந்த சீன் நடிக்க வைக்கிறாங்க. அப்போ வந்து அழுதுட்டு உட்காந்துட்டாங்க. இப்படியே நாலு நாளாக நடந்துச்சு. நாலு நாளாக என்ன நடிக்கவே இல்லைங்க வடிவேல், என்னைய என்னை கண்டாவே குறைச்சிட்டே இருக்க அப்படின்னு. அப்புறம் அந்த நாலாவது நாள் நைட்டு ஒரு ஆறு மணி ஷூட்லாம் முடிஞ்சோன்னே டைரக்டர் போய், சார் நான் ஊருக்கு போகிறேங்க, வேறு ஏதாவது இருந்தால் நான் வர்றேங்க, இல்லாட்டி வேறு ஏதாவது பண்ணிக்கிறேங்க, நான் ஊருக்கு போகிறேங்க சார் அப்படின்னு. சார் வேண்டாங்க, நாளைக்கு கண்டிப்பாக ஒரு சீன் இருக்குது, அதில் வந்து நீங்கள் பண்ணிட்டு போங்க அப்படின்னாரு. நிஜமாங்களா சார், பண்ணலாங்களா சார்? கண்டிப்பாக நான் நான் பண்ண வைக்கிறேன் அப்படின்னாரு. சரி நோட்டு வெயிட் பண்ணிவிட்டு அந்த நைட் விடிய வரைக்கும் தூக்கமே இல்லை. இங்கே நாளைக்கு இவனை நடிக்க விட மாட்டானோ, திருப்பூர்லேருந்து வந்துட்டான், வேலையெல்லாம் கெடுத்துட்டு வந்துருக்குறோம், இந்த வேலை செஞ்சு ஏதோ பத்தாயிரம் சம்பாரிச்சிருக்கலாம், அதை கெடுத்து வந்து நம்மளை விட மாட்டேங்கிற. அப்படியே நைட் பூரா தூக்கமே இல்லைங்க, படுத்திருந்தேன். அடுத்த நாள் எல்லாம் ரெடியாகி ஏஆர் ஸ்டுடியோ இருக்குது, ராதிகா அம் ராதிகா அம்பிகா ஸ்டுடியோ, ஏஆர் ஸ்டுடியோங்க, அங்கே போயிருந்தேங்க. அங்கே வர சொல்லி அங்கே தான் ஷூட்டிங் நடக்குது. அங்கே போயிருந்தாக்கா சிங்கமுத்து ஒரு சூட் கேஸ் வச்சுட்டு நின்று பாருங்க ஒரு ப படிக்கட்டில். அப்போ வந்து வடிவேல் வர்ற சீனுங்க. வரும்போது சிங்கமுத்து கிட்ட வந்து சிங்கமுத்தை பார்க்காம போகும்போது உடனே சிங்கமுத்து, டேய் என்ன கட்டையா குட்டையா நான் ஒரு ஆள் நின்றுட்டு இருக்கிறேன், நீ வாட்டுக்கு கேட்காம நீ வாட்டுக்கு போயிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிற சீனுங்க. அப்போ அடிக்கிறதுக்கு வந்து எல்லாத்துலேயும் இங்கே வாங்கடான்னு சொல்லி எல்லாம் கூப்பிடு அப்படின்னு சிங்கமுத்து, அடிடா இவனை என்னை கண்டுக்காம போறான்னு சொல்லுவேன் அப்படிங்க. அந்த சீனுக்கு வந்து ஒரு எட்டு பேர் தான் செலெக்ஷன் பண்ணாருங்க டைரக்டர். கூப்பிட்டு அந்த எட்டு பேர்ல என்னை ஒருத்தனை கூப்பிட்டாருங்க. கூப்பிட்டு வந்து வாங்க, ஒரு லுங்கியும் க சிகப்பு கட்டம் போட்ட சட்டு ஒரு லுங்கி போட்டு போய் நிற்கிறேங்க. நின்னொன்னே வடிவேலு எல்லாத்தையும் பார்த்தேன் அப்படின்னு பார்த்துட்டு ஏழு பேர், ஏய் உனக்கு போகுது, ஏழு பேர் போகுது, இவன் எனக்கு ஒரு எஸ்டினா சேர்த்துறேன், அவனை போக சொல்லு.
அப்படியே சொன்ன அப்படிங்க. நாலு நாளாக ஓடியாட்டம். அஞ்சாவது நாள் ஒரு சீன் அடிக்கிற சீனுக்கு எட்டு பேர்த்த டைரக்டர் கூப்பிட்டு ஏழு பேர் அங்கே சென்னைக்காரங்க, எட்டாவது ஆள் நான் நான் போய் நிற்கிறேன். வடிவேல் பார்த்துட்டு யார் யார் போய் நடிக்க வர்றது அப்படின்னு. ஏய் இவன் எதுக்கு, அவனை தாட்டி விடு, எஸ்டே எதுக்கு ஆள் போடுற, போதும் இவனுக்கு போகுது அப்படிங்கிற அப்படிங்க. டைரக்டர் அண்ணா திருப்பூர்ந்து வந்துட்டாருங்கண்ணா. டைரக்டர் அப்போ ஃபஸ்ட்டு படங்க அது செந்திலுக்கு, செந்திலுங்க ஒரு பேர், ஃபஸ்ட்டு படங்க அது. செஞ்சர் அப்படி வடிவேல்ட்ட, அண்ணா திருப்பூர்லேருந்து வந்துட்டா அப்படிங்கண்ணா, நடிக்கட்டுங்கண்ணா. ஓ காசு வாங்கிட்டியா? உன்றாளா காசு வாங்கிட்டேன், சரி சரி இதோட சரி வர சொல்லு அப்படின்ட்டு போய் நின்ன அப்படிங்க. நிற்கும் போது ஏதோ பக்கத்தில் சின்ராசன் ஒருத்தன் இருப்பான், எல்லா படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒல்லி ஒருத்தன் இருப்பேன் அப்படிங்க. அந்த ஆளுகிட்ட ஏதோ காதில் போட்டு விட்டேன் அப்படிங்க. அந்த ஆள் போட்டு விட்டுன்னு சரின்னு விட்டு அந்த உடனே நான் பக்கத்தில் கேமரா பக்கத்தில் போனேன். அந்த சின்ராசுங்கிற கையை இழுத்து போட்டு நீங்கள் அந்த படத்தை கைவினீங்க, கையை இழுத்து இழுத்து வெளியே தள்ளுவேன் அப்படின்னு. நான் எல்லாம் அடிக்க எல்லாரும் ஓடுவாங்க அடிக்கிறதுக்கு, நானும் போய் அடிக்க போவேன். அந்த சின்ராசுங்கிறவன் என் கையை பிடிச்சி வெளியே இழுத்து விடுவானு. ஏ எட்டு பேர் நடிச்சிட்டு இருக்கிறாங்க, என்னை ஒருத்தனை மட்டும் கையை பிடிச்சி வெளியே இழுப்பானு, கேமராமேன் விடவே மாட்டானு, வெளியே இழுத்து இழுத்து தள்ளுவானு. நான் என்ன கையை பிடுங்கிட்டு ஓடுவேன். எனக்கு திருப்பூர் இருந்து போய் நாலு நாள் அஞ்சு நாள் தங்கி இருக்கிறேங்க. அந்த ஒரு சீனாவது நடிச்சு வரணும் இல்லைங்க. இல்லைன்னா யார் நிறைய பேர் என்ன கேள்வி கேட்பாங்க, அடிக்கோன்ட்டு போனீங்க என்ன பண்ணுவீங்க கேட்பாங்க. அதுக்காவது ஒரு சீனாவது என் மூஞ்சி தெரியிட்டுன்னு போய் உள்ளே வந்து அடிக்க போனேன்னு வச்சுங்க, கையை பிடிச்சி வெளியே இழுத்து விடுவானுங்க. டைரக்டர் அதை நோட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. என்ன இவனுங்க இப்படி பண்ணுறானுங்க, அவர் அங்கிருந்து கஷ்டப்பட்டு நடிக்க வந்திருக்காரு, இழுத்து அந்த ஆள் வேண்டாங்கிற அப்படி இவனும் இழுத்து இழுத்து வெளியே விடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சங்கடப்பட்டே எடுத்துட்டு இருந்திருக்காருங்க. நான் என்ன பண்ணேன், கையை பிடுங்கி விட்டு போட்டு வடிவேல் இப்படி திரும்பி நின்று இருப்பேன் அப்படின்ட்டு இருப்பேன். நான் வந்து இப்படி எதுக்கால் அடிக்கும்போது என்ன ஆகுது, என்னுடைய முதுகு மட்டும் தெரியுங்க. நான் ஒரு ஐடியா பண்ணுவேன், டக்குன்னு கையை உதறி விட்டு போட்டு பின்னாடி ஓடி போய் வடிவேல் முதுகு பின்னாடி குத்துவும் பாருங்க, எட்டி குதிப்பாங்க. ஏன்னா அப்பதான் மூஞ்சி கேமரா தெரியும். எட்டி குச்சி எட்டி குச்சி மூஞ்சி அடி மாதிரி குத்துவேன். குத்தணும்னா அப்பவே டப்புன்னு சின்ராசு என்ன பண்ணுவேன், டக்குன்னு கை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளிடுவானு என்னை. டைரக்ட் நோட் பண்ணிகிட்டே இருந்திருக்காருங்க. ஷார்ட்லாம் முடிஞ்சு வந்து அங்கேருந்து ஒடியாந்து வந்தார். ஒடியாந்து கட்டி பிடிச்சிட்டு கை கொடுத்துட்டு, சதா சூப்பர் சதா, அந்த எட்டி குதிச்சு எட்டி குதிச்சு அடிச்சீங்க பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனால் அவங்க நீங்கள் அவங்க உங்களை மூஞ்சி தெரியக்கூடாதுன்னு பார்த்தாங்க, ஆனால் மூஞ்சி தெரியற அளவுக்கு நடந்துட்டீங்கன்னு சொல்லி அவர் கை கொடுத்தாரு, தாட்டி விட்டாரு. அந்த மாதிரி வடிவேலு மனுஷன் இல்லை. எனக்கு தெரிஞ்ச அப்பவே நினச்சேங்க நான், பல இதான் நின்னேன், நல்லா சினிமாவில் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக நம்ம வந்து எதுவுமே நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வாழ்க்கையே வெறுத்துட்டேங்க. சினிமா வெறுத்துட்டேன். அந்த ஆளுனால நம்மளால உள்ள நுழைய விட மாட்டேன் அப்படிங்க. என்னங்க என்ன கண்டு பாய்க்கிறாருன்னா அவர்லாம் எப்படிங்க? அவர் பெரிய நடிகர், லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாரு. நம்ம ஐநூறுரூவா கூட அந்த படத்துக்கு நம்மளுக்கு சம்பளம் தர மாட்டாங்க. ஆனால் என்ன போ போன்னு ஒதுக்குற அப்படின்னா அப்போ என்ன கண்டு பயந்தானுங்க.
நான் நான்லாம் வந்து இன்னைக்கு ஒருத்தர் சினிமாவில் நடிக்க வரேன்னு சொன்னால் திருப்பூர்லேருந்து எத்தனை பேர்த்த நடிக்க வச்சு ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க? குறைஞ்சது என்னால் பத்து பேர் திருப்பூர் நடிச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அது என்னுடைய சொந்த காசை போட்டு ட்ரெயின் ஏற்றி சாப்பாடு வாங்கி கொண்டு கொடுத்து அங்கே போய் எல்லாம் லாட்ஜ் வாடகையும் கூட நான் கொடுப்பேன், கொடுத்து நடிக்க வச்சு கூட்டி வருவேங்க நான். பத்து பேர் என்னால் இன்னைக்கு திருப்பூர் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, யூடியூப் இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறேங்க. யூடியூப்பும் என்னால் நிறைய பேர்த்த நான் ஜாயின் பண்ணி நடிக்க வச்சுட்டு இருக்கிறேங்க. ஆனால் என் மனசு அப்படி இருக்குது.
நான் விவேக் அவர்கள் கூட நடிச்சதை கேள்விப்பட்டேன் மேடம்.
விவேக்குங்களா?
நீ வேணும்டா செல்லம் நினைக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, கரெக்டுங்க கரெக்டுங்க. அதுவும் நம்ம ஃப்ரெண்டு தான் ஒருத்தர் ஜாயின் பண்ணி விட்டாருங்க. அதுக்கு போயிருந்தேங்க. அதுவும் போய் மேலே நல்ல ஒரு வாய்ப்புங்க எனக்கு. அது அது எப்படி கிடச்சுன்னா, அப்போ தான் நான் விவேக்கை வந்து பார்க்குறேங்க. விவேக் அப்போ ஒரு ஷூட் வந்து நான் வந்து பிச்சைக்காரனுங்க, பிச்சைக்கார வேஷம் கொடுத்துட்டாங்க டைரக்டரு. அவரு எனக்கு நல்லா பழக்கங்க டைரக்டர். அவர் பேர் வந்து ஜெகன், ஜெகனுங்க. சக்தி பரமேஸ்வரன் பேரை மாற்றி வச்சு இப்போ படம் இந்த படம் பண்ணாருங்க. சிக்ஸ் பாயிண்ட் டூன்னு இந்த இது வன நீ வெண்டா செல்லம் அப்படிங்கிற ஒரு சித்தன் ரமேஷ் தான் அதில் ஹீரோன்.
நீ வேணும்டா செல்லம்.
அதுக்கு வந்து என்னை கூப்பிட்டு ஜெகன் பேர், அவர் பேர் அர்ஜுன் இருக்கார்லங்க, அவருடைய அசிஸ்டண்ட்டுங்க அவர். அர்ஜுன் படம்லாம் தவமெல்லாம் அவர் தான் டைரக்ஷன் பண்ணாருங்க. அவர் தான் பண்ணார். அவர் மூலிமா எனக்கு ஜாயின் படம் கிடச்சி போயிருந்தேங்க. அது வந்து ஃபிலிம் சிட்டி, ஃபிலிம் சிட்டின்னு இருக்குதுங்க. அங்கே ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ என்னை வர சொல்லி எனக்கு வந்து பிச்சைக்கார வேஷம், ஒரு லுங்கி, அழுக்கு பனியன் ஒன்று இதெல்லாம் கொடுத்தாங்க பிச்சைக்காரனு. போட்டுவிட்டு உடனே என்ன பண்ணிட்டாங்க, பனியன் வெள்ளையாக இருக்குது, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுங்க, அழுக்கு பிச்சை எடுக்கிற மாதிரி பண்ணுங்கன்னு. உடனே என்ன கொண்டு வந்துறீங்களா, பிச்சைக்கார மாதிரி வெள்ளை பனியனை வச்சு அங்கேயே கிழிச்சேங்க. பூரா கிழிச்சு கீழே செம்மண்ணில் போட்டு எல்லாம் பிரட்டினேன். பிரட்டி அந்த பனியனை எல்எஸ் பனியனை போட்டுட்டு மறுபடி வண்டி அங்கே ஜென்ரேட் ஓடுங்க. ஷூட்டிங்கு கேரவன் இது இதெல்லாம் இருக்குல்லங்க, அங்கே ஜென்ரேட் ஓடு. அங்கே போய் கழும்பு இருக்குல்லங்க, அந்த கழும்பெல்லாம் வலிச்சேங்க. ஷூட்டிங்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்குதுங்க. எனக்கு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பிச்சைக்கார வேஷம் நீங்கள் பண்ணிக்கோங்க விவேக் கூட அப்படின்னு. சரி மட்டும் அந்த கழும்பெல்லாம் வலிச்சு மூஞ்சியெல்லாம் ஆக்கிட்டு தலையெல்லாம் தேய்ச்சிட்டு மரத்துக்கல்ல போய் குச்சி இருக்குமா தலையெல்லாம் விழுந்துருக்கும்லங்க, அந்த தலையெல்லாம் போட்டு கசக்கி ஊரை தேய்ச்சிட்டு அந்த கழும்பு எல்லாம் உடம்பு ஊரை ஆக்கிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு தலையெல்லாம் கரைச்சிட்டு விட்டு போய் நின்னாங்க. டைரக்டர் பார்த்தார், சூப்பருங்க அப்படின்ட்டு. சரின்னு வந்துட்டு ஒரு பத்து பேர் பிச்சைக்காரங்க. அதில் லேடிஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு பேருங்க, ஒரு ஜென்ஸ் ஒரு நாலஞ்சு பேருங்க. அதில் மணிங்கிற ஒருத்தர் இருக்காருங்க. அவர் எனக்கு அந்த சீன் பார்த்தேன்னு எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாருங்க. இது வரைக்கும் எனக்கு அவர் ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சீன் நான் அந்த பண்ணிட்டு போய் உட்கார்ந்தேன்னா விவேக் படத்தில் நிறைய படத்தில் அவர் வந்திருக்காருங்க. மணிங்க அவர் பேர், டெலிஃபோன் ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு. அப்புறம் அவர் வந்து எங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்காரு, கை கொடுத்தாரு, சூப்பர் சார் கரெக்டாக பண்ணிட்டு வந்தேங்க. அப்புறம் உட்காந்துருந்தேங்க. உட்காந்துருக்கும்போது விவேக் வந்தார். அப்போ தான் விவேக் என்னை பார்க்குறாரு, இவங்கெல்லாம் நடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டு, ஆமாங்க சார் நான் பார்த்தேன் என்ன பார்த்தேன்னா தங்கமான மனுஷங்க சிரிச்சார். சார் நாங்கள் சொல்கிறத நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு கேட்டாருங்க.
இப்போ அப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாரு. அப்போ கேட்குறாரு, நான் சொல்கிறத நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு கேட்டார். சார் நான் செய்கிறேங்க சார் அப்படின்னேன். இந்த மாதிரி நான் பிச்சைக்காரன், நான் அப்படியே துரத்துவாங்க, ஒடியாந்து உங்கள் ஒருத்தர் படுப்பேன், நான் ஒளிஞ்சிக்குவேன், எல்லாம் வந்து கேட்பாங்க, நீங்கள் என்ன தெரியுமா சொல்லணும், இங்கே வரல வேறு அங்கே ஓடிட்டாரு, ஆள் இங்கே வரல அங்கே ஓடிட்டா, ஓடு ஓடுன்னு சொல்லி துரத்தி விட்டுருவாங்க, நான் உங்கள் பின்னாடி ஒளிஞ்சிக்குவேங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. அந்த சீன் சொல்லிட்டு அந்த டைலாக் எங்களை சொல்லிட்டு சந்தோஷம் சிரிச்சுட்டு கை கொடுத்து போயிட்டாருங்க. அப்போ மனுஷன் போயிட்டாருங்க. போன உடனே அவர் அங்கே கொஞ்சம் சீன் நடந்துட்டு இருக்குது, ஏன்னா ரவுடியை துரத்துற மாதிரி. நாங்கள் இங்கே உட்காந்துட்டு இருந்தேங்க. உட்காந்துருக்கும்போது என்ன பண்ண ஐடியா பண்ணேன், எல்லாரும் பத்து பேருமே பிச்சைக்காரனாக இருக்கானுங்க, நம்மளும் பிச்சைக்காரனாக இருக்கா, ஒரு வித்தியாசமாக மாறிக்கலாம் அப்படின்ட்டு டக்குன்னு என்ன பண்ணாங்க, பக்கத்தில் ஒரு புக் இருந்துச்சு. அந்த புக்கை ரெண்டா மூணா கிழிச்சு பக்கத்தில் வச்சுட்டுங்க, வச்சு நக்கிட்டேங்க. நக்கி கையை இப்படி வச்சுக்கிட்டேங்க. வச்சுக்கிட்டு இப்படி சொறி ஆரம்பித்தேங்க. தலை கீழே குஷ்டோகி மாதிரி சொறி வர வரக்குன்னு சொறி இந்த பேப்பரை கிழிச்சு ஒட்டிக்கிறதுக்கு உடம்பு உள்ள ஒட்டிக்கிட்டே இருந்தேன். அங்கே நீங்களும் பூரா என்னவே பார்க்குறாங்க ஒரு மாதிரியா. அங்கேருந்து விவேக் அந்த சீன் ஒடியாந்த அப்படின்னு வந்தோன்னே என்னை பார்த்தோன்னே அவருக்கு டைலாக் மறந்து போச்சு. அவர் சொல்லிட்டு போனது ஒன்று, என் பின்னாடி ஒளிஞ்சிக்குவேன், அதில் ஓடுறான் புடின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் குஷ்டியாக ஒட்டிகிட்டு இருக்கிறேன். ஒட்டிட்டு இருக்கு பார்த்தோன்னா விவேக் பார்த்தோன்னு ஸ்டன் ஆகிட்டார். என்ன ஐயா அது, போகும்போது ஒரு மாதிரியா இருந்தா வரும்போது ஒரு மாதிரியா இருக்கிறான், அதுக்கு தகுந்த மாதிரி டைலாக் மாத்தினா இருக்கு அவரு. வேற ஆளா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, டேய் என்ன நம்ம ஒன்று சொல்லிட்டு போறோம் இவனு செஞ்சுட்டு இருக்கிறான், தூக்குங்கடா அவனை, டைரக்டருக்கும் எல்லாத்துக்கும் போய் சொல்லுங்க, அத்தனை பேர்த்த நிறுத்திடுவாங்க. ஆனா அவர் சிரிச்ச மனுஷன் சிரிச்சார், என்னையா போகும்போது ஒரு மாதிரி இருந்தா வரும்போது இப்படி இருக்குது, நான் என்ன சொல்றேன்னு அப்படி புரியல ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல உட்காந்து பேசுறாரு. ஆமா டைலாக் உடனே மாத்தினாருங்க அவரு, சொல்லிட்டு போற டைலாக் ஒண்ணு என்னை பார்த்த உடனே உடனே சிரிச்சிட்டு டைலாக் மாத்திட்டாருங்க. ஆமா ஏய்யா இந்த கையை வச்சுட்டு நீ எந்த சொல்ல அப்படி இனிமேல் நீ நான் உட்கார்ந்த வந்து வந்து விவேக் வந்து என் பக்கத்துல உட்காருவாரு, பிச்சைக்கார ஒளியறதுக்கு வந்து பின்னாடி வந்து உட்காருவாங்க. அப்ப பிச்சைக்கார எல்லாம் ஒடிய ரவுடிகளை ஒடியாருவாங்க துரத்திட்டு. ஒடியாரும் போது நான் சொல்லுவேன், ஏப்பா இங்க ஒருத்தன் லிங்கி வேட்டி கட்டிட்டு குடும்பம் போட்டு துண்டு போட்டு ஒருத்தன் ஒடியாந்தானா இதுல அப்படின்னு சொன்னா நாங்கள் வந்து இல்லைங்க அதுல ஓடுறா ஓடுங்க ஓடுங்க அப்படின்னு சொல்லி ஓடுற சீனுங்க எல்லாம் ஓடிடுவாங்க. அப்ப விவேக் எந்திரிச்சு எந்திரிச்சு என்னப்பா அப்படி ஆச்சுன்னா, ஏய் அவனுங்கெல்லாம் போயிட்டானுங்க, இனிமேல் நீ எங்க கட்சி, இனிமேல் நீ எங்க கட்சியில சேர்ந்துக்க அப்படிம்ப. உன்னை விவேக் கையை பிடிச்சிட்டு, எது உங்க கட்சியா, ஏண்டா இந்த கையை வச்சுட்டு எப்படிடா ஓட்டு போடுவே அப்படிம்பா அப்படிங்க விவேக். நான் தேவைன்னா சேரு இல்லைன்னா போயிரு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அந்த சீன் ஒரு சீன் தான் கொடுத்தாங்க. அது நான் கரெக்டாக பண்ண விவேக்கு எனக்கு பிடிச்சிருச்சுங்க, என்னை பிடிச்சிருச்சு. உடனே நான் ஷார்ட் முடிஞ்சேன்னா எல்லாம் ரெடியாகி ரெடியாகி முடிஞ்சேன்னா உடனே கோ டைரக்டர் கூப்பிட்டு, ஹலோ இங்கே வாங்க, அடுத்த சீன் ஒரு சீன் இவருக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விவேக்கை கூப்பிட்டு மறுபடியும் அந்த சீன் கொடுத்தாருங்க. ஒரு பஸ் ஸ்டாப்பில் படுத்திருப்பேங்க. படுத்திருக்கும்போது விவேக தலைமுட்டில் அவர் தான் சொல்லிக் கொடுத்தாரு, விருது சொல்லி கொடுத்தாருங்க. படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கும்போது விவேக் விவேக் வந்து காலில் அந்த இதில் குண்டு கட்டி விட்டுருவாங்க. அவர் தரக்கு புறக்குன்னு இழுத்துட்டு வருவார் பஸ் ஸ்டாப்புக்கு. அவரு தூங்கி பத்து நாள் ஆச்சுங்களாமா. சரி பஸ் ஸ்டாப்பில் படுத்துங்களான்னு வந்து நான் மேலே ப படுத்திருப்பேங்க. பஸ் ஸ்டாப் இருக்குல்லங்க, மேலே திட்டு இருக்குல்லங்க, அதில் படுத்திருப்பேன். விவேக் வந்து கீழே படுப்பாருங்க. கீழே படுத்துட்டு தூங்கும் போது நானும் படுத்து தூங்கிட்டு இருந்தவன், நயன்தாரா நீ போயிடு, நயன்தாரா நீ போயிடு, அசின் நான் உன்னை கைவிட மாட்டேன், அசின் நான் உன்னை கைவிட மாட்டேன், குஷ்டரோகி கனவு வாங்கிட்டு இருக்கிறேன். அந்த அந்த டைலாக் சொல்லி கொடுத்தது அவரு தானே. அப்புறம் அப்படின்னா அவர் எந்திரிப்பார், அடா பாவி நான் தூங்கி பத்து நாளாச்சு, தூங்க விடுறையாடா, ஏண்டா உனக்கு இந்த கையை வச்சுட்டு ரெண்டு கேக்குதாடான்னு சொல்லி எட்டி உதைப்பாரு. கீழே விழுந்தோடனே மறுபடியும் என்ன பண்ணுவோம், கீழே விழுந்தோடனே நயன்தாரா ஏன் என்னை எட்டி வச்ச, நயன்தாரா நான் ஏட்டி வச்ச அப்படின்னு சொல்லி சத்தம் பேசுவாங்க. அப்புறம் எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. உடனே அடுத்த ஒரு சீன் கொடுத்துட்டாரு. பாருங்க, மனுஷன் தங்கம் என்ன தங்கம் இல்லைங்களா, அடுத்தது இந்த அளவுக்கு ஒரு சீன் கொடுங்கன்னு சொல்லி மறுபடி மரத்துக்கடியில போய் எல்லாம் ஒரு பத்து இருபது பேர் மரத்துக்கடியில பிச்சைக்காரில் நைட்டு பிச்சை எடுத்துட்டு வந்து நைட்டு படுத்திருப்பாங்க. படுத்துட்டு எல்லாருமே கலெக்ஷன் அந்த அந்த ஒரு முக்கியமான பாருங்க, அத்தனை பேர் கலெக்ஷன் பண்ற காசு பூரா எங்கிட்ட தான் கொடுக்கணும். ஆமா, நான் என்னுடைய வீட்டில் எல்லா காசையும் வாங்கி போட்டு நான் தான் எல்லாத்துக்கும் பிரித்து கொடுப்பேன். அந்த படத்தில் எல்லாத்துக்கும் பிரித்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு பாக்கி காசு நான் தான் மூட்டை கட்டி பக்கத்தில் ஒரு குவார்டர் பாட்டில் ஒன்று பாட்டிலுங்க, ஒரு தடி ஒரு மூட்டை பக்கத்தில் வச்சுட்டு ரேடியோ இருக்குல்லங்க, ரேடியோ பாட்டு கேட்டு குஷ்டரோகி பாட்டு கேட்டு படுத்திருப்பேங்க. சி பக்கத்தில் பீடி சிகரெட் துண்டு ஒன்று எல்லாம் இருக்குங்க. அப்போ விவேக் அங்கேருந்து வருவாருங்க. விவேக் வந்து அங்கே வந்து அவரும் படுப்பாருங்க கூட. அந்த மாதிரி சீனு எடுத்து நல்லா அவர் எடுத்தாங்க. விவேக் சார் அந்த மாதிரிலாம் எனக்கு பண்ணாருங்க உண்மையில தங்கங்க அவரு. இதே வேற ஆளாக இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து அவர் சார் நடித்த படத்தில் ஒரு நாலு படத்தில் என்னை கூப்பிட்டு, அப்போ வந்து பிரசன்னான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் கூட மே கூட அசிஸ்டண்ட்டாக வந்து பிரசன்னா இது காமெடி ஷிஃப்ட் எழுதுற பூரா அவர் தானே, அவர் தான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அவர் மனுஷன் நல்லா இருந்திருந்தா விவேக் நடிக்கிற படத்தில் பூரா நாங்கள் நடிச்சிருப்போங்க. அவருக்கு கேன்சர், ஈரோடு இருக்கும்போதே அவர்னால வர முடியாதுங்க. அவர் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு சொல்லிட்டார், சதாசிவம் நீங்கள் திருப்பூர் வந்திருக்கீங்க, சார் நடிக்கிற படத்தில் பூரா உங்களை நடிக்க வைக்கிறேன்னு சொல்லி அவர் நாலு படம் நடிக்க வச்சாரு என்னைய. யாருங்க பிரசன்னாங்கிறவர், அவர் கேன்சர் இறந்துட்டார். இற இறக்கிறதுக்கு முன்னாடியே தெல்முருகன் ஒரு ஜாயிண்ட் ஆகணும் அப்படின்னு எங்களை கண்டாவே ஆகாதுங்க. போவோம் போய் சார் இந்த மாதிரி சீன் ஷூட்டிங் போவாங்க, நடந்துகிட்ருக்கு சார்னா ஆ முருகனை கேட்டுங்க அப்படிம்பாரு. உன்னை அவர்கிட்ட போய் கேட்டால் உங்களுக்கெல்லாம் சீன் இல்லைங்க, அடுத்த செட்டில் பார்க்கலாம் போங்க அப்படின்ற அப்படின்னு யாரையுமே விட்டவில்லை. விவேக் கூட பத்து பதினஞ்சு பேர் நடிச்சிட்டு இருந்தாங்க. அத்தனை பேர்த்துக்கு லைஃப் கொடுத்தாரு. அத்தனை பேர்த்துக்கு ஸ்கூல் குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் இல்லைன்னா அவர் தான் பணம் கிட்டு வருங்க, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு அவர் தான் கொடுப்பாரு. என்ன வேணுமோ சார்கிட்ட போய் கேட்டால் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவார். உண்மையிலைங்க ஒரு மாதிரி ஒரு தங்கம் கிடைக்காது உண்மையிலேங்க. நான் நான் எனக்கு நிறைய பண்ணியிருக்காருங்க. நான் நல்லா போனேன்னா கூல்ட்ரிங்க்ஸ் இது பாருங்க, எல்லாம் ஒன்று ரெண்டு தான் கொடுப்பாங்க. ஒரு பைய இருக்குது பாருங்க, அப்படி பதினஞ்சு பத்து பதினஞ்சு அள்ளி கையில் கொடுப்பாரு, குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி தங்கமான ஆளுங்க.
நல்ல மனுஷங்க. அவர் இறந்துட்டாரு. அவர் இருந்திருந்தா அவர் இருந்திருந்தாலும் செல்முருகன் விட மாட்டேன் அப்படிங்க பக்கத்தில். ஏன்னா அவர் வந்து என்னன்னு தெரியல, செல்முருகன் பேச அதிகமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. நாங்களாம் போனால் எங்களெல்லாம் வேண்டான்னு சொல்ல மாட்டாருங்க. அவர் வாயில வந்து சார் இந்த மாதிரி கூட நடிக்கிறாங்க சார்ன்னு போனோம்னா, நீ வேண்டாம் அடுத்த செட்டில் பார்க்கலாங்கிற வார்த்தையே வாயில வரவே வராது. இல்லைங்கிற வார்த்தை மட்டும் அவர் கையில் வராது. ஆமாங்க, கேட்டா சரி, ஆ ஆ பண்ணலாம் சார், அடுத்த செட்டில் பண்ணலாம் கண்டிப்பாக, இல்லை முடிஞ்ச இதுலேயே பண்ணலாம், ஆ இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லுவாருங்க. நீ இந்த படத்துக்கு வேண்டான்னு சொல்கிற வார்த்தையே கிடையாது இது வரைக்கும். செல்முருகன் கேளுங்க, அடுத்தது நம்ம பண்ணிடலாம், இல்லாட்டி இந்த செட்டிலையும் கூட பண்ணலாம், செல்முருகன் கேட்டு எல்லாம் என்ன கதைன்னு கேட்டு வாங்க போங்க அப்படிம்பாரு. ஆமாங்க, அப்படி ஒரு மனுஷன் எங்கேயாச்சும் கிடைப்பாங்களா? அந்த ஆளுக்கு இந்த ஆளுக்கு வித்தியாசம் பாருங்க, மூஞ்சி சரியில்லை, அதுக்கும் இதுக்கு வித்தியாசம் பாருங்க அப்படின்னு. ம் ஓகே உங்களுக்கு இருக்குது, அடுத்த அடி பண்ணலாம் அத்தன் சொல்லுவாரு. நான் இல்லை அப்படிங்கிற வார்த்தை மட்டும் வாயில வரவே வராதுங்க அவர் வாயில. நல்ல மனுஷன், தங்க கொடுத்து வைக்கல, எங்களுக்கு கொடுத்து வைக்கல, அவ்வளோன்னு சொல்ல முடியும், எங்களுக்கு கொடுத்து வைக்கலைங்க. அவர் இருந்தா அது இடையில வந்து செல்முருகன் மேடம் ஜாயிண்ட் ஆன பிறகு அவர் அவர் பேச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க எது கேட்டாலும் செல்முருகன் கேளு கேளுங்க பாருங்க அந்த மாதிரி. அதனால செல்முருகன் இருக்கான்னு நாங்களும் அதிகமாக போய்க்கிறது இல்லைங்க, போய்க்கிறது இல்லை. இருந்தாலும் அப்பப்போ நான் கான்டாக்ட் பண்ணுவேன். ஆனால் ஷூட்டிங் பாட்டுக்கு போயிட்டேன்னா சார்னு கை கொடுத்தேன்னா ஆ நம்மளாலும் கட்டி பிடிப்பார். தங்கமான மனுஷன். என்னை கண்டாவே திருப்பூர் சதா அப்படின்னு சொல்லுவார், சிரிச்சுட்டே இருப்பார். நான் இப்போ வந்து ஒரு இடத்துல இப்படி உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, விவேக் உட்காந்துருக்காரு, ஷூட்டிங் பாட்டு போயிட்டு இந்த வழியா போனோம்னா போகும்போது பார்த்து சிரிச்சுட்டே இருப்பார். அங்கேயே உட்காந்துருப்பார். ரெண்டாவது வரும்போது பார்த்து சிரிச்சே இருப்பார். அதுக்கு சங்கடப்பட்டு என்ன தெரியுங்களா பண்றது, நான் அவர் முன்னாடி போக மாட்டேங்க, சுத்தி போயிடுவேன். ஏன்னா போகும்போது வரும்போதெல்லாம் நீங்க இப்படி போனாலும் பார்த்து சிரிப்பாரு, இப்படி போனாலும் பார்த்து சிரிப்பாரு. ஆமாங்க, மனுஷன் மூஞ்சி இது பண்ண மாட்டாரு. இப்ப நீங்க நூறு ட்ரிப் போங்க, நூறு ட்ரிப் பார்த்து சிரிச்சுட்டே தான் இருப்பார். அந்த ஒரு காலத்துக்கு வேண்டிய அந்த வழியில போறதுக்கு அங்க போகணும்னாக்கா அவர் உட்கார்ந்து இருக்காருங்கிறதுக்கு வேண்டி சுத்தி போறது, இல்லாட்டி அந்த பக்கம் சுத்தி வருவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க அவரு. நூறு ட்ரிப் போனாலும் சிரிப்பார் பார்த்து பார்த்து. கொஞ்சம் கூட மனுஷனை பார்த்து சோகமா இருக்கவே மாட்டாருங்க. பார்த்தா சிரிச்சுட்டே இருப்பாருங்க பார்த்தாலும். தங்கமான மனுஷன், கொடுத்து வைக்கல விடுங்க, இறைவன் கூப்பிட்டுட்டான்.